இதய தெய்வம் அம்மா அவர்களுக்கு துரோகம் செய்து ஒட்டுமொத்த தமிழக வாக்காளர்களின் உணர்வுகளுக்கு மாறாக சசிகலாவின் பினாமி ஆட்சியை தூக்கி எறிவதற்கு முன்னோட்டமாக இத்தேர்தலில் RK நகர் மக்கள் வாக்களிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். டிடிவி தினகரன் அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் குற்றவாளி என்று அனைவருக்கும் தெரிந்தது. அவருக்கு 28 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. டிடிவி தினகரன் அவர்கள் இது மட்டுமன்றி தான் இந்திய குடிமகன் அல்ல என்று, தான் சிங்கப்பூர் குடிமகன் என்று ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருப்பவர். இவர் இங்கு எப்படி மக்களின் பிரதிநிதியாக ஓட்டு கேட்டு தேர்தலில் போட்டியிடுகிறார் என்பதை ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தினகரன் மீது பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளன. அது மட்டுமன்றி அம்மா அவர்களாலே விரட்டி அடிக்கப்பட்டவர். டிடிவி தினகரன் ஒட்டுமொத்த தமிழக மக்களால் வெறுக்கப்பட்டு அம்மா அவர்களால் கழகத்தில் இருந்தே நீக்கப்பட்டவர். அடிப்படை உறுப்பினரில் பொறுப்பிலிருந்து கூட நீக்கப்பட்டவர். அம்மா அவர்கள் மருத்துவமனையில் இருந்தபோது அவரது உடல்நிலை குறித்து உண்மை அறிக்கையை நாட்டு மக்களுக்கு சொல்லாமல் சசிகலா அவர்கள் எழுதி கொடுத்த மோசடி அறிக்கையை மக்களுக்கு படித்து காட்டி ஒரு கபட நாடகத்தை அரங்கேற்றியவர் திரு OPS அவர்கள். இன்று தன் பதவி பறிபோய்விடும் என்று சசிகலாவை வசைப்பாடும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அம்மாவின் மரணத்திற்கு பிறகு சசிகலாவை பொதுச் செயலாளராக முன்மொழிந்து தேர்வு செய்தவர். முதலிலே நின்று நீங்கள் தான் அம்மா என்று சொன்னவரும் இவர்தான். இதை யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். தான் தமிழக முதல்வர் என்பதை மறந்துவிட்டு மக்கள் விரோத சசிகலாவை மாண்புமிகு சின்னம்மா, குறிப்பாக மாண்புமிகு சின்னம்மா என்று அழைத்து தான் வசிக்கும் முதல்வர் பதவிக்கு இழுக்கு ஏற்படுத்தி விட்டவர். இங்கு போட்டியிடும் OPS அணியும் சேர்ந்த மதுசூதனனும் சசிகலாவிடம் சேர்ந்து அம்மாவிற்கு துரோகம் செய்தவர்தான்.
மதுசூதனன் தான் அவர்கள் அம்மாவின் மரணத்திற்கு பிறகு போயஸ் கார்டன் சென்று சசிகலாவை கழகத்திற்கு தலைமை ஏற்று நீங்கள் தான் தலைமை ஏற்று நடத்த வேண்டும் என்று கையை கூப்பிக் கொண்டு முதலில் அழைத்து வந்தார், அழைப்பு விடுத்தார். OPS அணியினரும் சசிகலா அணியினரும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதிலும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதிலும் மட்டுமே கவனமாக உள்ளனர். இவர்கள் யாருமே தமிழக மக்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்றோ, தமிழக மக்களுக்காக வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும் என்றோ நினைக்கவே இல்லை. தமிழகத்தில் அரசு முற்றிலும் செயல்படாத நிலை இப்பொழுது உள்ளது. OPS அணியினரும் சசிகலா அணியினரும் போட்டி போட்டுக்கொண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் துவங்கிய இயக்கத்தை அம்மா அவர்கள் மீட்டெடுத்த சின்னத்தை பறிகொடுத்து விட்டார்கள். இப்படி ஒரு பரிதாபமான நிலை ஏற்பட்டிருக்கிறது. RK நகர் இடைத்தேர்தலில் கழக தொண்டர்கள், வாக்காளர்கள் இவர்களின் பேராதரவை பெற்று கழகத்தையும் சின்னத்தையும் மீட்டெடுக்கவே நான் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறேன். தமிழகத்தில் தற்போது பல்வேறு பிரச்சனைகள் நிலவி வருகின்றன. குறிப்பாக இன்று விவசாயிகள் பிரச்சனையும் ஹைட்ரோ கார்பன் பிரச்சனையும் பெரிதளவில் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்போது ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு மக்களின் போராட்ட உணர்வுகளுக்கு மாறாக மத்திய அரசு அளித்துள்ள அனுமதியை திரும்பி பெற இந்த மத்திய மாநில அரசுக்கு நெருக்கடி, மத்திய அரசுக்கு மாநில அரசு எந்த நெருக்கடியும் கொடுக்கவில்லை. வெறும் அறிக்கைகள் மட்டுமே வெளியிட்டு வருகின்றனர். எந்த போராட்டமும் உண்மையில் நடத்தவில்லை. அனைவரும் அரசியல் லாபத்துக்காக மட்டுமே போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். கடந்த 14 நாட்களாக தலைநகரம் டெல்லியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகளை மத்திய மாநில அரசுகளை அழைத்து பேசி அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் குரல் எழுப்பியும் கூட மாநில அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் RK நகர் தேர்தலில் டிடிவி தினகரன் போட்டியிட்டு ஜெயித்தால் போதும் என்ற அதை மட்டுமே கருத்தில் கொண்டு வேலை பார்த்து வருகின்றனர்.
இதிலிருந்தே அவர்களுக்கு மக்கள் நலனின் மீது என்ன அக்கறை இருக்கிறது, இந்த அரசுக்கு என்ன பொறுப்பு இருக்கிறது என்பதையெல்லாம் உணர முடியும். எந்தவித முன் ஏற்பாடும் நடைபெறாமல் அவசர அவசரமாக ஆசிரியர் தகுதி தேர்வை ஏப்ரல் 29 மற்றும் 30ஆம் தேதிகளில் நடைபெறும் என்று மாநில அரசு கல்வித்துறை அறிவித்துள்ளது. இதை சரி பார்த்து தள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பலர் எழுப்பியுள்ளனர். அதை வலியுறுத்துகிறோம். வருகின்ற ஏப்ரல் 3ஆம் தேதி தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்தார்கள். அந்த அழைப்பை எங்களது பேரவையான எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை எனது தலைமையில் ஆதரிக்கும். RK நகர் தொகுதியில் ஜனநாயகத்திற்கு சவால் விடும் வகையில் சசிகலா அணியும் OPS அணியும் திமுகவினரும் பணப்பட்டுவாடா செய்வதை கண்டு காணாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் இதை ஏற்கக்கூடாது. பணம் கொடுத்து மக்களையும் ஓட்டுகளையும் வாங்கிவிடலாம் என்ற இந்த அவல நிலை தமிழ்நாட்டிலிருந்து முற்றிலும் அகற்றப்பட வேண்டும். உண்மையாக மக்களுக்காக சேவை செய்ய வந்திருப்பவரை மக்களும் ஆதரித்து வாக்களிக்க வேண்டும். இப்படி ஒரு புதிய திருப்பம் தமிழகத்தில் ஏற்பட வேண்டும். தற்போதைய தமிழக முதலமைச்சர் அவர்களது வழிகாட்டுதலில், அவர்களுக்கு கீழ் அவரது நேரடி கண் பார்வையில் பணப்பட்டுவாடா கூட நடந்து கொண்டிருப்பதை பல்வேறு தரப்பினர் புகைப்படங்களும் ஃபுட்டேஜ், அதாவது ஆதாரப்பூர்வமாக எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வருகின்றனர். இதை பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். இது போன்ற அராஜக செயல்களில் ஈடுபட்டு மக்களின் சுதந்திரத்தை பறிக்க நினைக்கும் இது போன்ற கயவர்களை அரசியல் களத்தை விட்டு தயவு செய்து தமிழக மக்களாகிய நீங்கள் ஓட விடுங்கள். நல்ல எதிர்காலமும் நல்லதொரு அரசாங்கமும் எனது தலைமையில் உருவாக்க உங்களுக்காக நான் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறேன். இன்றைய சூழ்நிலையில் பல்வேறு பிரமுகர்கள் திரைப்படத்துறையிலிருந்தும் சரி மற்ற துறையிலிருந்தும் இலங்கை பிரச்சனையை பற்றி பேசி வருகின்றனர். உண்மையில் அங்கு என்ன நடந்தது, அவர்களை எவ்வாறு காக்க வேண்டும், அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அனைவரும் கைவிட்டுவிட்டு வெறும் விளம்பரத்திற்காக அதை பற்றி பேசி வருகிறார்கள். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். உண்மையில் இலங்கை தமிழர்களுக்கோ மீனவர்களுக்கோ மீனவர் பிரச்சனைக்கோ தீர்வு காண வேண்டும் என்றால் மத்திய அரசுடன் உடன்பாடு ஏற்பட்டு அவர்களுக்காக தமிழக அரசு பாடுபட வேண்டும். அதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு நடிகர்களும் மற்றவர்களும் வீண் விளம்பரத்தில் ஈடுபட்டு வருவது இதனால் எந்த லாபமும் தமிழக மக்களுக்கு கிடையாது என்பதை நான் எனது கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரை பிரதான போட்டியாளராக எனக்கு எதிராக இங்கு தி.மு.க இருப்பதாக தான் எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் டிடிவி தினகரனும் OPSும் இருவருமே மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இருவருக்குமே உகந்த இடம் அனைத்திந்திய அண்ணா திமுகவில் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதனால் உண்மையான அனைத்திந்திய அண்ணா திமுகவின் எதிர்காலத்தை கருதி எனது ஒரே எதிராளியாக இந்த போட்டியில், இந்த தேர்தல் களத்தில் திமுகவை மட்டுமே என்னால் பார்க்க முடிகிறது. நிச்சயமாக அனைவரும் டெபாசிட்டை இழக்கக்கூடிய நிலை ஏற்படும்.
எஸ் வெப் டிவி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.